நான் இப்போ பெட்ரோல் பங்க் வந்தேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு விநாயகர். ஒரு நிமிஷம். இந்த டைம் விலாக் பூரா விநாயகர் பற்றி எடுக்க போகிறேன். முதல்ல சில தம்பிகள்லாம் அவங்க தெருவுக்கு விநாயகரை எடுத்துகிட்டு போகிறாங்க. கண்ணை கட்டி நைட்டு கண் திறந்துருவாங்க. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. இந்தாட்டி ஃபுல் விலாக்.
விநாயகர் எடுத்துட்டு போறப்ப நீங்க எல்லாம்
அப்படி அப்படியே கொஞ்சம் தான் லைவ் இல்லை, நாளைக்கு தான் லைவ் இல்லை.
லைவ் போடுறீங்களா? கண்ணா, இந்த பையனை நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுங்க. போடா மாப்பிள.
இந்த சாமி சிலையை தயாரிப்பாளர்கிட்ட இருந்து அவங்க பசங்கள்லாம் அவங்கவுங்க ஏரியாவுக்கு டெலிவரி வேனில் ஏற்றுறதுக்கு முன்னாடி சாமிக்கு ஒரு பூஜை போட்டு அப்புறமா அனுப்பி வைக்கிறாங்க. தம்பி எந்த ஊர் நீங்கள்? தாத்தங்கார்பேட்டை. தாத்தங்கார்பேட்டையிலிருந்து இங்கே சிலை வாங்கிறதுக்கு வந்திருக்காங்க. பூஜை போட்டு சாமி சிலையை அனுப்பி விட்றாங்க.
இந்த சிலை எந்த ஊர்? இந்த விநாயகர் வந்துங்க பெங்களூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து மன்னார்குடி. முழுக்க முழுக்க களிமண்ணால் செய்யப்பட்ட சிலைங்க. அதனால அவங்க பத்திரமா வந்துட்டு நல்லா பேக் பண்ணி கட்டிட்டு இருக்காங்க. இவங்க மன்னார்குடிக்காரங்க. வணக்கம் பிரதர். எல்லாருமே வந்துட்டு டெம்போ அதில் எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் நம்ம நண்பர்கள் சைக்கிள்லேயே எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுதான் கிரேட்டு. வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் டெம்போவில் எடுத்துகிட்டு போவீங்க பெரிய பிள்ளையாரா. இந்த பிள்ளையார் எங்கேன்னா ராசிபுரம் அங்காளம்மன் கோவில் பக்கத்தால் இருக்க ப பிள்ளையாருங்க. காமா சாரி கா இந்த பிள்ளையார் எங்கேன்னா ராசிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் பக்கத்தால் இருக்க பிள்ளையார்.
ராசிபுரம் குப்புதாசன் தெரு பிள்ளையாரனுடைய அழகிய தோற்றம்.
இரு இரு, நான் எடுக்கிறேன்.
சூப்பராக இருக்குது. உட்காருங்க, உட்காந்து அடிச்சுக்கோங்க.
நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ. இதெல்லாம் உனக்கு கிடைக்காது இந்த அபூர்வம்லாம், நீ எடுத்துக்க. நீ எல்லாம்.
இந்த இந்த பிள்ளையார் வந்துட்டு கோனேரிப்பட்டி எக்ஸ்டென்ஷன் நம்பர் ஒன்று, நம்ம தெரு பிள்ளையாருங்க. இந்த பிள்ளையார் வந்து பதினோரு அடி உயரம். கோனேரிப்பட்டி பிள்ளையார் கோயில் பக்கத்தால். ராசிபுரம் வீநகர் ஆறு, அந்த பிள்ளையாரனுடைய தோற்றம்னு வச்சுக்கோங்களேன்.
வந்து தனி போமா செல்ஃபி எடுப்பேன் போ டக்குனே.
தூங்கிட்டு இருந்தவர் எந்திரிச்சு வந்துட்டாரா?
நான் அப்படியே போஸ்ட் பண்ண.
ஏய் எஸ், என்னடா இது?
நம்ம வீநகர் சகோதரர்கள் வணக்கம் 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 வணக்கம்.
அட ஏன் ஒன்றுறீங்க?
லைட் ஏற்றிக்கோ. ஆ இப்போ எடு.
Insta Insta
Rasi ready. ஏய் நான் சொல் ராசி ரெடி ரோ போடே, அழுத்தி போடே, தூக்கி போடே. ஓஹோ.
இதே மாதிரி மஞ்சள் கலர்ல இருக்கு. ரெண்டு ஒரு
இந்த குமரவேல் பஸ்காரங்களாம் வச்சிருக்காங்க, இந்த சைடெல்லாம் வச்சிருக்காங்க ஒரு ரெண்டு மூணு பேர். நானும் பார்த்துருக்கேன்.
வீநகர் இது இந்த இது இந்த கோயில்
பதினேழுங்கண்ணா.
கருப்பனார் கோயில் வீநகர் பதினேழாம் நம்பர் வார்டில் இருக்க பிள்ளையார் அழகிய தோற்றம்.
ரவி சீக்கிரம் வா.
யாரா கணக்கு பிள்ளை இருந்து சொல்ற? ஆ அதான் இப்போ எடுங்க. சொல்லியிருக்கேன் பார்க்கலாம். சரவணன் இங்கிருந்து
ராசிபுரம் வெங்கடசாமி தெரு பிள்ளையாரினுடைய அழகிய தோற்றம்.
வீடியோ ஃபோட்டோ வேணாம்.
நம்ம தம்பிங்க எல்லாம் நடந்து போயிட்டு இருந்தாங்க ராத்திரி. அவங்கெல்லாம் என் ஃபாலோவரா. வணக்கம் வணக்கம். Thank you thank you. Thiruvengada Vilas தெரு ஒன்வேல இருக்க பிள்ளையாரினுடைய அழகிய தோற்றம். இது ராசிபுரம் டிவிஎஸ் தெருவில் இருக்க விநாயகருங்க. இவங்க வந்து பத்திரிக்கை மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு அடிச்சிருக்கிறாங்க. அந்த பத்திரிக்கையினுடைய அழகிய படத்தை காட்டுறோம் பாருங்க.
சிறப்பான ஆளா இருப்பானே.